Sakthi Vikatan நேயர்களுக்கு வணக்கம். நவம்பர் மாத ராசி பலன்கள் மேஷம் முதல் மீனம் வரைக்கும் நவம்பர் மாதம் ஒன்றாம் தேதியிலிருந்து முப்பதாம் தேதி வரைக்கும் என்ன மாதிரியான பலன்கள் பரிகாரங்கள் என்பதை இந்த பதிவில் பார்க்கலாம். இந்த மாதம் வந்து கிரக பெயர்ச்சிகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நவம்பர் மூன்றாம் தேதி சுக்கிர பகவான் தன்னுடைய சொந்த வீட்டிற்கு வருகிறார். அதே மாதிரி நவம்பர் பதினேழாம் தேதி கார்த்திகை மாத பிறப்பு. ஸோ சூரியன் வந்து விருச்சிக ராசிக்கு செல்கிறார். இதை தவிர வேற எதுவும் கிரக பெயர்ச்சிகள் இல்லை. சந்திரனினுடைய பெயர்ச்சி இரண்டு நாளைக்கு ஒரு முறை இருக்கு. மேஷராசிக்காரர்களுக்கு பொருளாதாரத்தை பொறுத்த வரைக்கும் இந்த சுக்கிரனின் மாற்றமானது அவங்களுக்கு ரொம்ப ஒரு பெரிய வரப்பிரசாதமாகவே அமையும். ஏழாம் இடத்திற்கு வருகை தரக்கூடிய இந்த சுக்கிர பகவான் ஒரு பத்து நாள் பதின ஒரு பதினஞ்சு நாள் வரைக்கும் அவர் சூரியனோட சேர்ந்திருக்கார். ஏழாம் இடத்துல புதனும் சேர்ந்து இருக்கிறதுனால பொருளாதார ரீதியாக அவங்களுக்கு நல்ல ஒரு உயர்வு இருக்கும். ஸோ ஏதாவது முக்கியமாக வியாபாரம் சம்மந்தப்பட்டது ஒரு விஸ்தரிப்பு செய்யணும், இல்லை புதுசாக போய் ஒரு கடன் வாங்கி ஒரு வியாபாரம்லாம் பண்ணணும்னா நவம்பர் மாதம் ஐந்தாம் தேதியிலிருந்து நவம்பர் மாதம் பதினைந்தாம் தேதி வரைக்கும் அவங்களுக்கு அது ஒரு நல்ல காலகட்டமாக அமைகிறது. அதே மாதிரி இந்த ஐப்பசி கார்த்திகை மாதங்களில் வந்து திருமணம் ச சம்பந்தப்பட்ட விஷயங்களுக்கெல்லாம் ரொம்ப ஒரு ஏற்ற ஒரு மாதமாக இருக்கும். இதில் பரணி கிருத்திகா நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த மாதத்தில் திருமணம் அமைவதற்கான யோகங்களும் நன்றாகவே இருக்கு. இதுவரைக்கும் ஏழாம் இடத்திலிருந்து வந்த சூரியன் நமக்கு நவம்பர் பதினேழாம் தேதிக்கு மேல் எட்டாம் இடத்திற்கு சஞ்சாரம் செய்கிறார். பட் அதே சமயம் நமக்கு சுக்கிரன் வந்து இருக்கிறதுனால இந்த திருமண யோகத்தில் எந்த விதமான குறையும் இருக்காது. அண்டு செவ்வாய் வந்து சூரிய பகவானுடைய எட்டாம் இடத்தில் சஞ்சாரம் செய்வார் மேஷராசிக்காரர்களுக்கு. அதனால் இந்த மாதம் நீங்கள் கோச்சார ரீதியாக ஏற்கனவே திருமணம் எல்லாம் வச்சுட்டீங்க, ஐப்பசி கார்த்திகையில் கல்யாணம் பண்ண போகிறீங்க, அதுவும் கார்த்திகை மாதம் கல்யாணம் இருக்குது அப்படின்னா எட்டாம் இடத்துல இருக்கக்கூடிய சூரியன் செவ்வாய்க்கு நீங்கள் பரிகாரம் செய்து விட்டு நீங்கள் திருமணங்களை வச்சுக்கலாம். இதற்கு என்ன செய்யணும், எங்கே போய் பரிகாரம் செய்யணும்னா ஒன்றும் இல்லை, கல்யாணத்திற்கு முன்னாடி ஏதாவது ஒரு செவ்வாய்க்கிழமை அன்று முருகன் ஆலயத்திற்கு போயிட்டு ஒரு சின்னதாக ஒரு திருமங்கல்யம் மட்டும் நீங்கள் வந்து தானமாக கோவிலுக்கு கொடுங்க. திருமங்கல்ய தானம் பண்ணிட்டு அந்த கார்த்திகை மாதம் கல்யாணம் பண்ணிங்கன்னா எட்டாம் இடத்துல இருக்கக்கூடிய சூரியன் செவ்வாய்க்கு தோஷ நிவர்த்தி ஆகும். அதே மாதிரி குழந்தை பாக்கியம் இந்த மாதம் வந்து நீங்கள் ஐப்பசி கார்த்திகை இந்த மாதங்களில் வந்து குறிப்பாக இந்த குழந்தை பாக்கியம் வேண்டுபவர்களும் உங்கள் உங்கள் குலதெய்வத்திற்கு வந்து, ஏன்னா நவம்பர் ஆறாம் தேதி வந்து பார்த்திங்கன்னா ஐப்பசி பௌர்ணமி ரொம்ப விசேஷம். இது வந்து அன்னப்பாவாடை இருக்கக்கூடிய ஒரு ஐப்பசி பௌர்ணமி. அதுலேயும் சரி குலதெய்வ பிரார்த்தனை பண்ணலாம். இல்லை கார்த்திகை அமாவாசை பத்தொம்போதாம் தேதி நவம்பர் பத்தொம்போதும் நீங்கள் குலதெய்வ வழிபாடை செய்யலாம். குழந்தை பாக்கியத்திற்கான ஒரு உன்னதமான காலம்னு சொல்லக்கூடியது இது இரண்டுமே.
மேஷராசி அன்பர்களுக்கு மற்றபடி அலுவலக ரீதியாக ஒரு ஸ்மூத் செயிலிங்காக இருக்கும். ஏழரை சனி காலமாக இருக்கிறதுனால அவ்வப்போது சந்திரன் வந்து சந்திராஷ்டமமாக இருக்கும் பொழுதோ இல்லை அஷ்டமி திதிகளையோ சில மைண்டு வந்து நமக்கு டிஸ்டர்பன்சஸ் இருக்கும். மனதளவில் சில குழப்பங்கள் இருக்கலாம். பெரிதளவுக்கு எந்த விதமான பாதிப்புகளும் இல்லை. உங்களுக்கு சாதகமாக இருக்கக்கூடிய தினங்கள் என்று சொன்னால் நவம்பர் மாதம் ஏழு மற்றும் நவம்பர் மாதம் பதினேழு, அப்புறம் நவம்பர் மாதம் இறுதியான முப்பது. ரிஷபராசி அன்பர்கள், ரிஷபராசி அன்பர்களுக்கு இந்த நவம்பர் மாதம் வந்து பொருளாதார ரீதியாக மிக உயர்வை பார்க்க போகிறீங்க. ஏற்கனவே ரொம்ப கடன் பிரச்சனை, எனக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியல அப்படிங்கிறவங்களுக்கு கூட இந்த நவம்பர் மாதத்தில் பொருளாதாரத்தில் நல்ல ஒரு அதிகரிப்பு வரக்கூடிய ஒரு மாதமாக இருக்கும். ஸோ ஏதாவது ஒரு பழைய கடன் பாக்கி உங்களுக்கு வரணும், இல்லை யாராவது உங்களுக்கு பத்து வருஷம் ஆயிடுச்சு நீங்கள் பணமே வரலை வராது அப்படின்னு நினச்சது கூட ஏதோ உங்களுக்கு வரப்போகிற ஒரு அறிகுறியாவது உங்களுக்கு தெரியும். அண்ட் ஓரளவுக்கு அந்த பணமும் உங்களுக்கு கைக்கு கிடைக்கும். இது வந்து நமக்கு ஒரு பெரிய ஆச்சரியமாக கூட இருக்கலாம். இது வரைக்கும் நம்ம சொல்லுவோம், இது வரைக்கும் நான் ஒரு வேளை சஷ்டி விரதம் இருந்ததுனால தான் எனக்கு கிடைச்சதோ, இல்லை நான் வந்து ஐப்பசி மாதம் வந்து நிறையா குலதெய்வத்தெல்லாம் வேண்டினேன் அப்படின்னு நம்மளே நம்ம சொல்லிக்கலாம். ரிஷபராசி அன்பர்களுக்கு தெய்வ அனுகூலங்கள் நிறைந்திருக்கக்கூடிய மாதமாக இருக்கும் இந்த நவம்பர் மாதத்தில். குறிப்பாக மிருகசீரிஷம் மற்றும் ரோகிணி நட்சத்திரக்கார பெண்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா அவங்க நினைத்த காரியம் நிறைய வந்து நடைபெறும். உங்கள் குழந்தைங்களுடைய திருமணமாக இருக்கலாம், இல்லை குடும்பத்தில் ஏற்கனவே நீங்கள் திருமணங்கள் நிச்சயித்து பண்ணியிருந்தீங்கன்னா ஸோ அந்த திருமண வைபவங்கள் எல்லாமே ரொம்ப சுமூகமாக நடைபெறும். இப்போதைக்கு ஆறாம் இடத்துல இருக்கக்கூடிய சூரியன் வந்து ஏழாம் இடத்திற்கு மாறுகிறார். ஸோ உங்கள் வீட்லேயும் இந்த கார்த்திகை மாதம் நீங்கள் கல்யாணம் வைக்கிறீங்க, நவம்பர் பதினேழாம் தேதிக்கு மேலே கல்யாணம் வைக்கிறீங்கன்னா சப்தமத்தில் ஏழில் வந்து சூரியனும் செவ்வாயும் சேர்ந்துருக்கிறாங்க. கோச்சார ரீதியாக பரிகாரம் செய்துவிட்டு திருமணங்கள் செய்வது நல்லது. உங்களுக்கும் அதே தான். ஒரு முருகன் ஆலயத்தில், அதாவது தெய்வ திருமணங்கள் நடக்கக்கூடிய இடங்கள் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? ஸோ நீங்கள் எந்த ஊரில் இருக்கீங்களோ அந்த இடத்துல ஒரு முருகன் கோயிலுக்கு போயிட்டு வள்ளி தெய்வானை முருகப்பெருமானுக்கு மாலை சாத்துங்க, வஸ்திரம் சாத்துங்க, அர்ச்சனை பண்ணுங்க, போதுமானது. உங்களுக்கு ஏதாவது கோவிலுக்கு தானமாக கொடுக்கணும்னு நினச்சிங்கன்னா விளக்கு தானம் கொடுக்கறது ரிஷபராசி நேயர்களுக்கு நல்லது. ஸோ திருமணங்கள் இருக்கிறவங்க வீட்டில் மட்டும் இந்த பரிகாரங்கள் பண்ணுங்க, போதுமானது. கோச்சாரத்தில் சப்தமத்தில் சூரியன் செவ்வாய் இருக்கிறதுனால இந்த பரிகாரங்கள் செய்தால் அந்த திருமண தம்பதிகளுக்கு மிகவும் நல்லது ரிஷபராசி நேயர்களுக்கு. மற்றபடி இந்த நவம்பர் மாதம் வந்து ரொம்ப ஒரு சிறப்பான மாதமாக இருக்கும். வியாபாரம், தொழில், அரசு பணியில் இருக்கிறவங்க, தனியார் பணியில் இருக்கிறவங்க எல்லாருக்குமே பணம் ரீதியாக உங்களுக்கு இருந்து வந்த கடன் பிரச்சனைகள் தீரும். இவங்க இந்த மாதம் செய்ய வேண்டிய பரிகாரங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பிரதோஷ காலத்தில் சிவபெருமானையும் மற்றும் நரசிம்மரையும் வழிபாடு செய்யறது ரொம்ப விசேஷம். ஸோ நரசிம்மருக்கும் சிவபெருமானுக்கும் பிரதோஷ கால வழிபாடை இந்த மாதம் தவறாமல் பண்ணுங்க. நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகள் எல்லாத்துலேயும் வெற்றி அடையலாம். நமக்கு சாதகமாக இருக்கக்கூடிய நாட்கள் என்று சொன்னால் நவம்பர் மாதம் நாலு, நவம்பர் மாதத்தில் இருபத்தி நாலு மற்றும் நவம்பர் இருபத்தி ஒன்பது. மிதுன ராசி நேயர்கள், மிதுன ராசி நேயர்களுக்கு இந்த நவம்பர் மாதத்தில் பல வகையான குழப்பங்களுக்கு விடை கிடைக்கக்கூடிய மாதமாக இருக்கும். இப்போ சுக்கிர பகவான் நமக்கு நவம்பர் மூன்றாம் தேதி ஐந்தாம் இடத்திற்கு போயிடுறார். ஸோ குழந்தைகளால் ஏற்படக்கூடிய குழப்பம், குழந்தைகள் விஷயத்தில் இருந்து வந்த மனக்கவலை, இது எல்லாமே உங்களுக்கு தீரக்கூடும். குடும்பத்தில் நல்ல ஒரு அமைதியும் சந்தோஷமும் உங்களுக்கு கிடைக்கும். சூரிய பகவானும் நமக்கு பதினேழாம் தேதி மாறுகிறார். ஸோ ஐந்தாம் இடத்தில் சூரியன் வந்து இப்போ நமக்கு ஆறாம் இடத்துல போகிறார். ஆறில் வந்து சூரியனும் செவ்வாயும் சேர்ந்துருக்கிறதுனால இந்த கடன் பிரச்சனைகள் எல்லாம் தீர்றதுக்கு வழி கிடைக்கும். இது நாள் வரைக்கும் நான் அவங்களுக்கு பணம் கொடுக்கணும், என்ன பண்ணுறதுன்னு தெரியல அப்படின்னு நம்ம மன உளைச்சலில் இருந்தவங்களுக்கெல்லாம் இந்த நவம்பர் மாதத்தில் கடன் தீரக்கூடிய ஒரு காலமாக அமைகிறது. மிதுன ராசி அன்பர்களுக்கு மிருகசீரிஷம், திருவாதிரை மற்றும் புனர்பூசம் இவர்களுக்குமே நல்ல ஒரு ஏற்றமான காலம். பங்கு சந்தையின் முதலீடுகள் உங்களுக்கு நல்ல லாபத்தை தரும். மகாலட்சுமி யோகம் கிடைக்கக்கூடிய ஒரு மாதமாக அமைகிறது. புதனும் சுக்கிரனும் மா ஒரு லக்ஷ்மி நாராயண யோகத்தை கொடுப்பார்கள் மிதுன ராசி அன்பர்களுக்கு. ஐந்தாம் இடத்தில் புதனும் சுக்கிரனும் ஆறாம் இடத்தில் சூரியனும் செவ்வாயும் அமைந்திருப்பது நல்ல தன லாபத்தை கொடுக்கும். சம்பாதிக்கக்கூடிய ஒரு காலகட்டம். அதனால் அதை மிஸ் பண்ணாமல் நீங்கள் ஆப்பர்ச்சுனிட்டிஸை நம்ம பயன்படுத்தி கொள்ளலாம். ஸோ சந்தர்ப்பங்கள் எப்பொழுதுமே வராது, வர சந்தர்ப்பங்களை பயன்படுத்தி கொள்ளவும். இவர்கள் இந்த மாதத்தில் நீங்கள் ஒரு நல்ல பரிகாரம் பண்ணணும் அப்படின்னா வியாழக்கிழமை மற்றும் வெள்ளிக்கிழமை குபேரரை வழிபாடு செய்யலாம். ஸோ சங்கநிதி பதுமநிதி இருக்கக்கூடிய ஆலயங்கள், ஏன்னா சில ஆலயங்களில் அந்த விக்கிரகங்களே இருக்கும். அப்படி இருக்கக்கூடிய ஆலய தரிசனங்கள் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப விசேஷம். இந்த குபேர பூஜை செய்வதோ அல்லது குபேர ஆலயங்களை வழிபாடு செய்கிறதோ மிதுன ராசி அன்பர்களுக்கு மேலும் தன லாபத்தை அதிகரிக்கும். இவர்களுக்கு சாதகமாக இருக்கக்கூடிய நாட்கள் நவம்பர் மாதத்தில் ஐந்து மற்றும் பதினாலு, நவம்பர் இறுதியான இருபத்தி மூன்று. கடகராசி அன்பர்கள், கடகராசி அன்பர்களுக்கு நல்ல ஒரு உற்சாகமான மாதமாக இருக்கும். இந்த மாதத்தில் வந்து பார்த்திங்கன்னா சுக்கிரன் மாற்றம், சூரியன் மாற்றம் ரெண்டுமே கடகராசி அன்பர்களுக்கு ஒரு நல்ல ஒரு மன நிறைவை கொடுக்கும். பூமி சார்ந்த பிரச்சனைகள் தீரும். இது வரைக்கும் பில்டர்கிட்ட காசு கொடுத்து எனக்கு எதுவுமே நடக்கலை, பத்து வருஷமாக பில்டிங் நிற்கிது, இல்லை நாங்கள் வந்து வீடு வாங்குறதுக்கு அட்வான்ஸ் கொடுத்தோம், இன்னும் எங்களுக்கு எந்த பதிலும் கிடைக்கல, இப்படி வீடு பூமி சம்பந்தப்பட்ட எந்த பிரச்சனையாக இருந்தாலும் இந்த மாதம் பதினைந்தாம் தேதிக்கு மேல் உங்களுக்கு அது சரியாயிடும். கடகராசி அன்பர்களுக்கு மேலும் வண்டி வாகனங்கள் புதுசாக வாங்கிறது பிளான்லேயே இருக்காது, நமக்கு பட்ஜெட்லேயே இருக்காது. பட் திடீர்னு ஒரு நெசசிட்டினால நம்ம அதை சேஞ்ச் பண்ணக்கூடிய சூழ்நிலைகள் வரலாம். பட் எப்பொழுதுமே இந்த மாற்றம் வந்து ஒரு நன்மைக்காகவே நடக்கும். கடகராசி அன்பர்களுக்கு அப்படிப்பட்ட ஒரு மாற்றங்கள் இந்த மாதத்தில் மன நிறைவை கொடுக்கும். கடகராசி அன்பர்களுக்கு மேலும் புதிய சொந்தங்கள் வரக்கூடிய ஒரு மாதமாகவும் இருக்கும். ஸோ புதிய நட்புகளை சந்திப்பது, புதிய மனிதர்களினுடைய பழக்க வழக்கங்கள் ஏற்படுவது, இது அனைத்தும் நமக்கு நல்ல ஒரு மன நிறைவை கொடுக்கலாம். இந்த மாதம் இந்த கடகராசி அன்பர்களுக்கு நல்ல ஒரு மனதிற்கு ஒரு ஆறுதலை தரக்கூடிய மாதம் என்றும் சொல்லலாம். பிரிந்தவர்கள் குடும்பத்தார் ஒன்று சேருவதும் மற்றும் உங்களிடத்தில் சண்டையிட்டு பேசாமல் இருந்த நண்பர்கள் மீண்டும் வந்து உங்களிடத்தில் பேசுவதும் நமக்கு மன ஆறுதலை கொடுக்கும். வியாபாரம், தொழில், அரசு பணியில் இருப்பவர்கள், தனியார் பணியில் இருப்பவர்கள் அனைவருக்குமே அலுவலக ரீதியாக இருந்து வந்த சில பிரச்சனைகளும் தீரும். கடகராசி நேயர்கள் இந்த மாதம் அஷ்டமி திதிகளில் பைரவரை வணங்குவதும் மற்றும் ஞாயிற்றுக்கிழமைகளில் கோதுமை தானம் செய்து நவகிரகத்தில் இருக்கக்கூடிய சூரியனை வணங்குவதும் நல்லது. கடகராசிக்காரர்களுக்கு ஐந்தாம் இடத்தில் இருக்கக்கூடிய இந்த சூரிய பகவானின் மாற்றமானது இவர்களுக்கு பிள்ளைகள் விஷயத்தில் இருந்து வந்த மனக்குழப்பங்கள் தீரும். மேலும் ஐந்தாம் இடத்திற்கு போகக்கூடிய சூரிய பகவான் செவ்வாயுடன் சேர்ந்திருப்பதனால் பொருளாதார மேன்மை அடைவதோடு மட்டுமல்லாமல் வண்டி வாகனங்கள் வாங்கக்கூடிய மாற்றத்தையும் நீங்கள் பார்க்கலாம். சிம்மராசி நேயர்கள் சிம்மராசி நேயர்களுக்கு இந்த மாதம் முழுவதுமே உற்சாகமான மாதமாகவே இருக்கும். நவம்பர் மாதத்தில் ராசிநாதன் வந்து இப்பொழுது மூன்றாம் இடத்தில் இருக்கிறார். அவர் நான்காம் இடத்திற்கு சஞ்சாரம் செய்ய போகிறார். இந்த சஞ்சாரமானது இந்த சிம்மராசி அன்பர்களுக்கு நல்ல ஒரு மன நிறைவை கொடுக்கும். நாலாம் இடத்திற்கு சஞ்சாரம் செய்யக்கூடிய இந்த சூரிய பகவானும் செவ்வாய் பகவானும் பல வகையான சொந்த பந்தங்கள்டிருந்து இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு உங்களுக்கு நல்ல தீர்வை கொடுக்கும். இந்த சிம்மராசி அன்பர்களுக்கு சூரியன் மற்றும் சுக்கிரனின் மாற்றம் பொருளாதாரத்திலையும் உயர்வை தரலாம். குறிப்பாக சொந்த தொழில் செய்பவர்களுக்கு இது நல்ல ஒரு ஏறுமுகமான காலம். எட்டாம் இடத்தில் ஏற்கனவே சனி பகவான் அஷ்டம சனியில் பல வகையான குழப்பங்களையும் பிரிவினைகளையும் கொடுத்திருக்கலாம். இந்த மாற்றமானது இவர்களுக்கு நல்ல ஒரு மன நிறைவை கொடுக்கும். இந்த சிம்மராசி அன்பர்களுக்கு உடல் ஆரோக்கியத்தில் இருந்து வந்த பிரச்சனைகளுக்கும் நல்ல ஒரு தீர்வு உண்டு. ஒரு சிலருக்கு சூரியன் செவ்வாய் நான்காம் இடத்தில் சிம்மராசிக்காரர்களுக்கு வரக்கூடிய இந்த மாற்றமானது சில அறுவை சிகிச்சைகள், கண் சம்பந்தப்பட்டது அல்லது முட்டி சம்பந்தப்பட்ட விஷயங்களில் இந்த மாதத்தில் நீங்கள் எதிர்பாராமல் நடைபெறுவதற்கு வழி பிறக்கும். ஆகவே இந்த மாதத்தில் சிம்மராசி அன்பர்களுக்கு சில மருத்துவ செலவுகள் வந்து போகலாம். அஷ்டம சனி மற்றும் ராசியில் இருக்கக்கூடிய கேது பகவான் இது தவிர்க்க முடியாத காரணமாக கூட இருக்கும். ஆகவே இந்த மாதத்தில் நீங்கள் தன்வந்திரியையும் மற்றும் மிருத்யுஞ்சு ஜபம் செய்வதும் மிகவும் சிறப்பு. சிம்மராசிக்காரர்களுக்கு ஞாயிற்றுக்கிழமைகளில் கோதுமை தானம் செய்து சூரிய பகவானை வணங்கி வந்தாலும் இவர்களுக்கு ஆரோக்கியம் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் இருந்த குழப்பங்கள் நிவர்த்தியாகும். சிம்மராசி அன்பர்களுக்கு இந்த மாதத்தில் நீங்கள் உங்களுக்கு சாதகமாக இருக்கக்கூடிய நாட்கள் என்று சொன்னால் நவம்பர் மாதம் ஆறு, நவம்பர் மாதம் பதினாறு மற்றும் இருபத்தி ஆறு. கன்னிராசிக்காரர்கள் கன்னிராசிக்காரர்களுக்கு நவம்பர் மாதத்தில் குடும்ப பிரச்சனைகள் தீரும். ஏன்னா இதுவரைக்கும் இரண்டாம் இடத்தில் இருக்கக்கூடிய சூரிய பகவான் நீச்சம் பெற்றிருக்கிறார். அவர் மூன்றாம் இடத்திற்கு மாறுகிறார். செவ்வாயுடன் இருக்கக்கூடிய இந்த மாற்றமானது இவர்களுக்கு பதினைந்தாம் தேதிக்கு மேல் குடும்பத்தில் நல்ல ஒரு மன நிம்மதியும் சந்தோஷமும் கிடைக்கும். குரு பகவான் லாபத்தில் இருப்பதனால் கன்னிராசிக்காரர்களுக்கு பயம் ஏதும் தேவையில்லை. இந்த மாதத்தில் உங்களுக்கு பல வகையான குடும்ப பிரச்சனைகள் தீரும் பொழுது மன நிம்மதியும் மனதில் இருக்கக்கூடிய பாரங்களும் குறையும். பொருளாதார ரீதியாக அலுவலகத்தில் மற்றும் நீங்கள் தனியார் பணி, குடும்ப சொந்தமாக தொழில் செய்பவர்கள், குடும்ப தொழில் செய்பவர்கள் இவர்கள் அனைவருக்குமே நல்ல ஒரு லாபத்தை தரக்கூடிய மாதமாகவும் இருக்கும். கன்னிராசி நேயர்களுக்கு ஏற்கனவே குடும்பத்தாரிடையே கணவன் மனைவி பிரிந்திருந்தவர்கள் ஒன்று சேரக்கூடிய காலமாகவும் அமையலாம். மூன்றாம் தேதி ராசியில் இருக்கக்கூடிய சுக்கிர பகவானின் மாற்றமானது இவர்களுக்கு ஒரு பெரிய மன நிம்மதியை கொடுக்கும். கன்னிராசி நேயர்களுக்கு சுக்கிரனின் மாற்றம், சூரியனின் மாற்றமானது இந்த மாதம் உங்களுக்கு நல்ல ஒரு மேன்மை தரக்கூடிய பலன்களையே கொடுக்கும். கல்வியில் மேல் படிப்பு படிக்க எண்ணம் இருப்பவர்கள் அதற்கான முயற்சியில் ஈடுபடலாம். உங்கள் மேல் படிப்பு நல்ல ஒரு மன நிம்மதியை தரக்கூடியதாகவே இருக்கும். குடும்பத்தில் இருக்கக்கூடிய இதனால் குழப்பங்களும் தீரும். ஆரோக்கியம் சம்பந்தப்பட்ட விஷயத்திலேயும் உங்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றத்தை பார்க்கலாம். கன்னிராசி அன்பர்களுக்கு மனக்குறைகள் இல்லாத மாதமாகவே இந்த மாதம் அமைகிறது. வியாபாரம், தனியார் பணி மற்றும் அரசு பணியில் இருப்பவர்களுக்கும் தன லாபங்கள் நிறைந்திருக்கும். இந்த மாதத்தில் நீங்கள் அமாவாசை மற்றும் பௌர்ணமி திதிகளில் குலதெய்வத்தை வணங்குவது மிகவும் சிறப்பு. ஐப்பசி பௌர்ணமியில் அன்னப்பாவாடை விசேஷத்தில் சிவபெருமானை வணங்குவதனால் உங்களுக்கு எண்ணிய காரியங்கள் நிறைவேறும். இந்த மாதம் கன்னிராசி அன்பர்களுக்கு சாதகமாக இருக்கக்கூடிய நாட்கள் என்று சொன்னால் நவம்பர் மாதம் மூன்றாம் தேதி, நவம்பர் மாதம் பனிரெண்டாம் தேதி மற்றும் இருபத்தி ஒன்றாம் தேதி.
துலாம் ராசி அன்பர்கள், துலாம் ராசி அன்பர்களுக்கு இந்த மாதத்தில் நல்ல ஒரு முன்னேற்றமான காலமாக இருக்கும். குரு பகவான் பத்தாம் இடத்தில் மறைவில் இருந்தாலும் கூட ராசியில் இருக்கக்கூடிய சூரிய பகவான் இரண்டாம் இடத்திற்கு மாறுகிறார். துலாம் ராசிக்காரர்களுக்கு சுக்கிரன் தன்னுடைய சொந்த வீட்டிற்கு வருவது ஒரு மிகப்பெரிய பலத்தை கொடுக்கும். நவம்பர் மாதம் மூன்றாம் தேதி வரக்கூடிய சுக்கிரனின் சஞ்சாரம் துலாம் ராசி நேயர்களுக்கு உடல் ஆரோக்கிய முன்னேற்றங்கள் மற்றும் இதுநாள் வரையில் உங்களுக்கு இருந்து வந்த பொருளாதார தொய்வு, கடன் பிரச்சனைகள், ஆரோக்கிய சம்பந்தப்பட்ட விஷயங்களிலும் முன்னேற்றங்கள் உண்டு. இந்த நவம்பர் மாதம் பதினைந்தாம் தேதிக்கு மேல் துலாம் ராசிக்காரர்களுக்கு நீண்ட நாளாக குழந்தை பாக்கியம் வேண்டுவோருக்கு இந்த குழந்தை செல்வம் வரக்கூடிய காலமாக இருக்கும். குடும்பத்தில் ஒரு புதிய உறவு வருகை மனதிற்கு சந்தோஷத்தை தரும். இரண்டாம் இடத்திற்கு செல்லக்கூடிய சூரிய பகவான் செவ்வாயுடன் இருப்பதனால் துலாம் ராசி அன்பர்கள் அரசு பணியில் இருப்பவர்கள் உயர் அதிகாரிகளிடத்தில் பேசும் பொழுது கவனம் தேவை. பத்தாம் இடத்தில் குரு பகவானும் மற்றும் இரண்டாம் இடத்தில் சூரியனும் செவ்வாயும் இருப்பதனால் துலாம் ராசி நேயர்களுக்கு உங்கள் வாக்கே உங்களுக்கு சத்ருவாக மாறும். ஆகவே பேச்சு வார்த்தைகளில் கவனம் தேவை. மிகவும் உங்களுக்கு சாதகமாக இருக்கக்கூடிய நாட்கள் நவம்பர் மாதம் ஐந்தாம் தேதி, நவம்பர் மாதம் பதினாலு மற்றும் இருபத்தி மூன்று. விருச்சிக ராசி நேயர்கள், விருச்சிக ராசி நேயர்களுக்கு இந்த நவம்பர் மாதத்தில் நல்ல ஒரு முன்னேற்றத்தை பார்க்கலாம். இதுவரையில் அரசு பணியில் வேலை செய்பவர்களுக்கு வேலையில் இருந்து வந்த பிரச்சனைகள் தீரும். ஒரு தற்காலிகமாக நீங்கள் உங்களுக்கு பணியிலிருந்து நீக்கமோ அல்லது பணியில் சில குழப்பங்கள் அரசு பணியாளர்களுக்கு இருந்தமையில் இந்த மாதம் அதற்கான நல்ல முடிவை நீங்கள் பார்க்கலாம். மீண்டும் உங்களுக்கு வேலை கிடைப்பது, வேலையில் சேருவது மனதிற்கு ஆறுதலை தரும். இதுநாள் வரையில் குரு பகவான் எட்டாம் இடத்தில் இருந்த பொழுது பிரச்சனை இருந்தவர்களுக்கு இப்பொழுது இந்த நவம்பர் மாதத்தில் குரு பகவான் ஒன்பதாம் இடத்தில் இருக்கும் காலகட்டத்தில் சூரிய பகவானும் உங்களினுடைய ராசியில் செவ்வாயுடன் சேர்ந்திருக்கக்கூடிய காலத்தில் இந்த பிரச்சனைகள் நல்ல தீர்வுக்கு வரும். இதற்கு நீங்கள் அதற்கு தகுந்த முயற்சி எடுத்தாலும் வெற்றிகள் கிடைக்கும். பன்னிரெண்டாம் இடத்தில் புதனும் சுக்கிரனும் இருப்பதனால் விரய செலவுகள் சுப செலவுகளாகவே அமையும். உடன் பிறந்தவர்களுக்கு திருமணம் நிச்சயிப்பதும் அதற்கான செலவுகளையும் இந்த மாதத்தில் நீங்கள் சந்திக்க நேரிடலாம். விருச்சிக ராசி நேயர்களுக்கு குடும்பத்தில் சுபங்கள் வருவது மனதிற்கு சந்தோஷத்தை தரும். இந்த மாதம் உங்களுக்கு சாதகமாக இருக்கக்கூடிய நாட்கள் என்று சொன்னால் நவம்பர் மாதம் இரண்டு, நவம்பர் மாதம் ஏழு மற்றும் நவம்பர் மாத இறுதியான இருபத்தி ஐந்து. இந்த மாதம் நீங்கள் செய்ய வேண்டிய பரிகாரம் புதன்கிழமை தோறும் மகாவிஷ்ணு ஆலய வழிபாடும் மற்றும் வெள்ளிக்கிழமை தோறும் மகாலட்சுமி தாயாரை வழிபாடு செய்து வந்தாலும் விருச்சிகராசி நேயர்களுக்கு எண்ணிய காரியங்கள் நிறைவேறும்.
தனுசு ராசி நேயர்கள். தனுசு ராசி நேயர்களுக்கு இந்த நவம்பர் மாதத்தில் பல வகையான ஒரு குழப்பத்தோட முன்னேற்றங்கள் உண்டு. நவம்பர் மாதம் ஒன்றாம் தேதியிலிருந்து நவம்பர் மாதம் பத்தாம் தேதி வரைக்கும் இவர்களுக்கு பல வகையான குழப்பங்கள் இருக்கும். அது தன்னுடைய சொந்த வாழ்க்கை மற்றும் அலுவலக ரீதியாகவும் நண்பர்கள் மூலமாகவும் இவர்களுக்கு குழப்பங்கள் நேரிடலாம். நவம்பர் மாதம் பதினைந்தாம் தேதிக்கு மேல் இவர்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்ற காலமாகவே அமையும். சூரிய பகவான் பனிரெண்டாம் இடத்திற்கு வந்தாலும் கூட பத்தாம் இடத்தில் சுக்கிரன் இருப்பது உங்களுக்கு லாபத்திற்கு வருகிறார். இந்த புதனும் சுக்கிரனும் உங்களுக்கு லாபத்தில் இருப்பது பல வகையான முன்னேற்றங்களை கொடுக்கும். நவம்பர் ஐந்தாம் தேதி வரக்கூடிய இந்த பௌர்ணமி திதியில் ஐப்பசி பௌர்ணமியில் குலதெய்வ வழிபாடு செய்வதும் மற்றும் நவம்பர் ஆறாம் தேதி கிருத்திகா நட்சத்திரத்தில் நீங்கள் முருகப்பெருமானினுடைய வழிபாடையும் செய்ய மாதத்தின் பிற்பகுதியில் இது உங்களுக்கு நல்ல பலனை கொடுக்கும். வழக்கு விசாரணைகள் மற்றும் பங்கு சந்தையின் முதலீடுகள் இது அனைத்திலையும் இருந்த குழப்பங்கள் மாதத்தின் இறுதியில் உங்களுக்கு மாற்றத்தை தரும். பெற்றோர்களின் உடல் ஆரோக்கியத்திலும் இருந்து வந்த கவலைகள் தீரும். தனுசு ராசி அன்பர்களுக்கு இந்த மாதத்தின் இறுதியில் திருமண நிச்சயிப்பதோ அல்லது திருமண வாழ்க்கையில் இருந்து வந்த குறைபாடுகளும் நீங்கலாம். இந்த மாதம் நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் குலதெய்வ வழிபாட்டினை அமாவாசை மற்றும் பௌர்ணமி திதிகளில் மறக்காமல் செய்யவும். மேலும் புதன்கிழமைகளில் நீங்கள் ஆஞ்சநேயரை வழிபாடு செய்து வந்தாலும் நீங்கள் எடுத்துக்கொண்ட முயற்சிகளில் வெற்றி அடையலாம். உங்களுக்கு சாதகமாக இருக்கக்கூடிய நாட்கள் நவம்பர் மாதம் இருபதாம் தேதியிலிருந்து முப்பதாம் தேதி வரைக்கும். மகர ராசி அன்பர்கள். மகர ராசி அன்பர்களுக்கு இந்த நவம்பர் மாதத்தில் எதிர்பாராத சில ஆச்சரியங்கள் காத்திருக்கிறது. குடும்பத்தில் சுப நிகழ்வுகள் வரக்கூடும். குடும்பத்தில் உங்களினுடைய சகோதர சகோதரிகளுக்கு திருமணம் நிச்சயிப்பதும் மற்றும் அந்த நிச்சயத்தில் உங்களினுடைய பங்கு அதிகமாகவே இருக்கலாம். புதிய நகை வாங்குவது மற்றும் தங்கம் வெள்ளி சேர்ப்பது இது போன்ற சேர்க்கைகள் மனதிற்கு ஆனந்தத்தை தரும். கணவன் மனைவி ஒற்றுமை மிகவும் சிறப்பாகவே அமைகிறது. மாதத்தின் ஆரம்பத்திலேயே உங்களுக்கு நல்ல ஒரு மனநிறைவு கிடைக்கும். சுக்கிரனின் மாற்றமானது உங்களுக்கு அலுவலக ரீதியாக இருந்து வந்த குழப்பங்கள் தீரும். உயர் அதிகாரிகளிடத்தில் இருந்து வந்த பகைமை மாறலாம். பொருளாதார உயர்வு மற்றும் பதவி உயர்வு, சம்பள உயர்வு இது போன்ற நிகழ்வுகளும் உங்களுக்கு மனதிற்கு சந்தோஷத்தை தரும். மகர ராசி நேயர்களுக்கு மனக்குறைகள் இல்லை. மேலும் இந்த மாதத்தில் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய பல வகையான சொத்து விஷயங்கள் மற்றும் வழக்கு விசாரணை சம்பந்தப்பட்டதும் உங்கள் கைக்கு வந்து சேரும். மகர ராசி அன்பர்களுக்கு இந்த மாதத்தில் அமாவாசை மற்றும் பௌர்ணமி திதி நல்ல ஒரு முன்னேற்றத்தை தரும். இந்த மாதம் முழுவதுமே உங்களுக்கு எடுத்துக்கொண்ட முயற்சிகளில் வெற்றி அடையலாம். உங்களுக்கு சாதகமாக இருக்கக்கூடிய நாட்கள் என்று சொன்னால் நவம்பர் மாதம் ஐந்து, நவம்பர் மாதம் பனிரெண்டு மற்றும் நவம்பர் மாதம் இறுதியான இருபத்தி ஐந்து.
கும்பராசி நேயர்கள். கும்பராசி நேயர்களுக்கு பல வகையான மாற்றங்கள் எதிர்கொண்டிருக்கிறது இந்த நவம்பர் மாதத்தில். குறிப்பாக சூரிய பகவானின் மாற்றமானது கும்பராசி நேயர்களுக்கு பல வகையான முன்னேற்றம் காத்திருக்கிறது. இதுவரையில் உங்களினுடைய சொந்த பந்தங்களிலிருந்து இருந்து வந்த வெறுப்புகள் மாறும். குடும்பத்தில் ஒற்றுமை வரும். பிள்ளைகளால் ஏற்படக்கூடிய மனக்குறைகளும் தீரலாம். இதுவரையில் உங்களுக்கு எட்டாம் இடத்தில் சஞ்சாரம் செய்த சுக்கிர பகவான் இப்பொழுது பாக்கியத்திற்கு வருவது ஒரு பெரிய வெற்றியை தரும். கும்பராசியில் அரசியலில் இருப்பவர்களுக்கும் அரசாங்க உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கும் ஒரு பெரிய முன்னேற்றம் அல்லது ஒரு பெரிய மாற்றம் காத்திருக்கிறது. இந்த மாற்றம் உங்களினுடைய வாழ்க்கையில் ஒரு மிகப்பெரிய அந்தஸ்தை கொண்டு வரும். பத்தாம் இடத்தில் இருக்கக்கூடிய சூரியன் மற்றும் செவ்வாய் கும்பராசி அன்பர்களுக்கு ஒரு மிகப்பெரிய உயரத்தை கொண்டு வரக்கூடிய வாய்ப்பினை கொடுக்கும். ஆகவே செவ்வாய்க்கிழமை தோறும் முருகப்பெருமான் வழிபாடும் துர்க்கை வழிபாடும் உங்களுக்கு சிறந்தது. சதயம் பூரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு அலுவலகத்தில் நல்ல ஒரு வாய்ப்பினை வருவதோடு மட்டுமல்லாமல் உயர் பதவிகள் மற்றும் சம்பள உயர்வும் காத்திருக்கிறது. கும்பராசி அன்பர்களுக்கு ஒரு சிலருக்கு இந்த மாதத்தில் வெளிநாடு பிரயாணங்கள் மற்றும் வெளியூர் பிரயாணங்கள் அலுவலக ரீதியாக வந்து போகும். சுக்கிரனின் மாற்றம் பாக்கியத்திற்கு வருவதும் புதன் சுக்கிரன் பாக்கியத்தில் இருப்பதனால் பெருமாளின் கடாட்சம் பரிபூரணமாக உண்டு. இந்த கார்த்திகை மாதம் அமாவாசை திதியில் நீங்கள் குலதெய்வ வழிபாடை செய்யலாம். முடிந்தால் இந்த துலா மாசத்தில் ஐப்பசி மாதத்தில் ஸ்ரீரங்கம் சென்று ரங்கநாதரை வணங்கி வந்தால் மேலும் உங்களுக்கு நற்பலன்கள் உண்டு. மீனராசி நேயர்கள். மீனராசி நேயர்களுக்கு இந்த மாதம் முழுவதுமே நல்ல ஒரு உற்சாகமான மாதமாக அமையும். மீனராசி நேயர்களுக்கு இந்த நவம்பர் மாதத்தில் புது சொந்தங்கள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இந்த சொந்தங்கள் உங்களுக்கு மனதிற்கு நிறைவை தரலாம். குடும்பத்தில் ஏற்கனவே இருந்து வந்த மன கோளாறுகள் மற்றும் குடும்பத்தில் சின்ன சின்ன பிரச்சனைகள், மனஸ்தாபங்கள் இது அனைத்தும் இந்த மாதத்தில் தீரும். ஐந்தாம் இடத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் அனுகூலமாக இருப்பார். இதுவரையில் ஏழாம் இடத்தில் சுக்கிரன் நீச்சம் பெற்றிருந்தவர் எட்டாம் இடத்திற்கு மாறுகிறார். புதனும் சுக்கிரனும் எட்டாம் இடத்தில் இருப்பதனால் பொருளாதாரத்தில் சற்று கவனம் தேவை. எட்டாம் இடத்தில் இருந்த சூரிய பகவான் பாக்கியத்திற்கு மாறுகிறார். நல்ல ஒரு முன்னேற்றம் உண்டு. குடும்பத்தில் வியாபாரம் செய்பவர்களுக்கும் புதிய வியாபார தொடக்கங்கள் வெற்றியை தரும். இந்த மாதம் இந்த நவம்பர் மாதத்தில் மீனராசி அன்பர்களுக்கு புதிய வியாபார முயற்சிகள் மற்றும் வியாபாரத்தில் புதிய நண்பர்களின் அறிமுகங்களும் உங்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றத்தை தருவதாகவே அமைகிறது. கொடுக்கல் வாங்கலில் இருந்து வந்த பிரச்சனைகளும் மாறும். ரேவதி நட்சத்திரக்காரர்களுக்கு இதுவரையில் பிரிந்திருந்த பிள்ளைகள் மீண்டும் வந்து ஒன்று சேர்வார்கள். பிள்ளைகளால் உங்களுக்கு முன்னேற்றமும் லாபமும் காத்திருக்கிறது.
மீனராசி அன்பர்களுக்கு நவம்பர் மாதத்தில் சனிக்கிழமை தோறும் ஆஞ்சநேயரினுடைய வழிபாடும் மற்றும் சக்கரத்தாழ்வாரினுடைய வழிபாடும் உங்களுக்கு சிறந்தது. அமாவாசை பௌர்ணமி திதிகளில் முறையே சிவன் ஆலய வழிபாடும் உங்களுக்கு நல்ல முன்னேற்றத்தை தரும். இந்த மாதம் உங்களுக்கு சாதகமாக இருக்கக்கூடிய நாட்கள் நவம்பர் மாதம் ஐந்தாம் தேதி, நவம்பர் மாதம் பத்தாம் தேதி மற்றும் நவம்பர் மாதம் இருபத்தி ஐந்து. பனிரெண்டு ராசிகளுக்கும் உண்டான பலன் மற்றும் பரிகாரத்தை பார்த்தோம். மீண்டும் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.